Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி மசாலா இடியாப்பம். இந்த டிஷ் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு லஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாம். இந்த கிண்ணத்தில் சமைச்ச 3 இடியாப்பம் இருக்குது. இதை சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டுக்கலாம். மசாலா இடியாப்பத்துக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ்லாம் இந்த டிஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்து செய்கிறனால சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட நல்லாயிருக்கும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு செவக்கட்டும். 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே நல்லா வதங்கிரும். ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கேரட்டை நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கேரட் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உரிச்ச பட்டாணி 1 கப் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒருக்க கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1 டீஸ்பூன் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணியும் கேரட்டும் சீக்கிரமாகவே வெந்துடும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் நல்லா வத்திருச்சு. தண்ணிலாம் நல்லா வத்தின பிறகு உதுத்தி வச்சிருக்க இடியாப்பத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு உரப்பு ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு லஞ்சுக்கு மசாலா இடியாப்பம் பண்ணி தரலாம். இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு செய்கிறனால இது ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். மசாலா இடியாப்பம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. காலையில் பண்ண இடியாப்பம் மிச்சம் இருந்தால் டின்னருக்கு கூட நம்ம இந்த மாதிரி மசாலா இடியாப்பம் செய்யலாம். கடைசியாக மல்லித்தழை தூவிக்கோங்க. சுவையான மசாலா இடியாப்பம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.